கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, ஒரு பெண்ணின் மீது குற்றம் சுமத்துகிற ஒரு கூட்டம், அந்த பெண்ணினுடைய செயல்பாடு சரியான ஒன்று அல்ல. கையுமையுமாய் பிடிப்பட்டவள்தான். ஆண்டவருக்கு முன்பதாக அவளை கொண்டு வந்து நிறுத்தி இவள் மீது கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்கிற ஒரு மோசேயினுடைய கட்டளத்தை ஞாபகப்படுத்தி ஆண்டவரிடத்திலே வந்து விடுகிறார்கள். இவருக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனிப்பதற்காக கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்றால் கல் எறிகிறது யார், இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க கொண்டு விடுறாங்க. இதையெல்லாம் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இவளுடைய செயல்பாடுகள் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டியதுதான். கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டிய அளவிற்கு சட்டம் இவளுக்கு இருக்குது. ஆனா யார் கல் எறிகிறது அப்படின்னா, உங்களில் யார் ஒருத்தர் தப்பு செய்யலையோ அவங்க வந்து கல்லெறிங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா கண்பானவர்களே, ரெண்டு வகையான பாவம். ஒன்று வெளியரங்கமான பாவம், ஒன்று அந்தரங்க பாவம். இன்னைக்கு இவளிடத்துல காணப்பட்ட வெளியரங்கமான பாவம், இவள் செய்த தவறுகள் வெளியே தெரிஞ்சு போச்சுது. அதனால மற்றவங்க வந்து அவளை குற்றம் சுமத்தி இவள் பாவி பாவி என்று சொல்லி கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லி ரொம்ப காட்டு சத்தம் போட்டாங்க. ஆனால் குற்றம் சுமத்தினவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கை தவறு இழைத்தவர்கள் தான், தவறானவர்கள் தான், அந்தரங்க பாவங்கள் உள்ளவர்கள் தான். என கண்பானவர்களே, ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது அதுதான். மற்றவர்களை நீங்கள் எப்படி குற்றம் சுமத்துகின்றீர்களோ நான் அதற்கு ஏற்றபடி குற்றம் இல்லாதவனாய் என்னை எப்பொழுதும் பரிசுத்தமாக காத்து கொள்ளவனாய் இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு மற்றவர்களுடைய குற்றத்தை தான் நம்ம பெருசா பேசுறோமே ஒழிய நம்ம கிட்ட இருக்கிற உத்திரத்தை நம்ம காண்கிறதே அல்ல. இன்னைக்கு ஆண்டவர் வலியுறுத்துகிற காரியம் அதுதான். நம்மை நிதானித்து அறிவோம். மற்றவர்களை குற்றப்படுத்துவதற்கு நான் யார்? என்னை நான் சரி செய்து கொள்ள எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே என்று நாம் கேட்போம். நல்ல ஆண்டவரே, கவனத்தோடு இந்த உலகத்தில் நாங்கள் வாழ எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.